வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசுந்தீவனமாக நம்ம கொடுத்தோம்னா சரி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால நோயினால் வர லாஸ் வந்து நம்மளுக்கு குறையும், நோய் வராது மேக்ஸிமம். இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி கட் பண்ணி இன்றைக்கி கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா கம்பும் இருக்குது, உடச்சி அதாவது மிஷினில் அரைச்ச பாதியாக உடச்ச மக்காச்சோளமும் கொடுக்குறேன். இதனால் உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் நல்லா கிடைக்கும். பசுந்தீவனம் அசோலா பெட்டு போட்டு அதாவது தரையில் மேய்ச்சலில் வளர்க்குறவங்க அசோலா பெட்டு போட்டு வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பசுந்தீவனம் கொடுத்தாலும் உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். எனக்கு மாடியில் ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால அசோலா வளர்க்குறது எப்படின்னு தெரில, ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னும் ட்ரை பண்ணலை நான். இந்த மாதிரி கொடுக்கும்போது கோடை காலம் மட்டும் இல்லை, வெயில் அதிகமான டயத்துலேயும் கோழிக்கு வந்து எந்த ஒரு அந்த தண்ணி தாகம் வந்து அதிகமாக இருக்காது. உங்களுக்கு பசுந்தீவனத்துலேயும் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த அதிகமாக தண்ணி தாகம் இருக்காது. அதனால் அதிகமாக தண்ணியை குடிச்சிட்டு உங்களுக்கு வந்து எனர்ஜி லாஸ் ஆகிற மாதிரி அது மோஷன் போகிறனால அந்த ப்ராப்ளமும் கண்ட்ரோல் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு பசுந்தீவனம், அதாவது ஹெல்த்தியானதாக கீரை வகைகளை கொடுக்குறது ரொம்ப நல்லது. இதே தரையாக இருந்தால் விளைவிச்சு கொடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து காஸ்ட்டு கண்ட்ரோலாக, அதாவது செலவு வந்து கம்மியாகும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக தான் ஆகும். ஆனால் நம்மளுக்கு வந்து நோயினால் வர இழப்பு வந்து கண்ட்ரோல் ஆகிறனால அது நம்மளுக்கு டேலி ஆயிரும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மக்கிட்ட எப்பயுமே ஹெல்த்தியான கோழி நம்ம கண்ட்ரோலில் நம்ம கையில் இருக்கிறதுனால மார்க்கெட் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் வந்து இந்த டேஸ்ட்டு இதோட இறைச்சியோட டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். சிறுவிடைக்கான அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டும் கிடைக்கும். இதோட கருவாடும் வந்து சேர்த்துக்கிறேன் நான். மீன் வேஸ்ட்டு வந்து இதுவரை நான் ட்ரை பண்ணலை, நெக்ஸ்ட் வேணால் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். Okay friends, thank you.